கையை பார்த்தவுடன் ஒரு கையை பார்க்குறோம், சொத்து சுகம் வீடு வசதி வாழ்க்கை வண்டி வாகனம் எல்லாம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் எப்படி இருந்தால் நம்ம சிறப்பாக அமையும்? ஒரு கையை பார்க்குறோம், இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், எந்த குறையுமே இல்லாமல் வாழ்வார்கள் அப்படின்னா கையை பார்த்தோன்னா கண்டுபிடிக்கலாம். இந்த புதன் மேட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் மேடும், இந்த குரு மேட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் மேடும், ரெண்டு செவ்வாய் மேடும் ஒரே அளவு ஈவனா உயர்ந்து இருந்தால் அவர்களுக்கு வீடு, நிலம், சொத்து, வாகனம் வசதியோடு நீண்ட நாள் நல்ல சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்பு உருவாகும். செவ்வாய் வந்து நிலத்துக்கு சொந்தக்காரர். அந்த நிலவளம், வீடு, வசதி, சொத்து எல்லாம் இருக்குன்னா ரெண்டு செவ்வாய் மேடும் நல்லா உயர்ந்து இருந்தால், ஒரே மாதிரி உயர்ந்து இருந்தால், நல்லா உயர்ந்து இருந்தால் வாழ்வில் வெற்றி பெறுவது எல்லா வசதிகளும் இருக்கும். ரெண்டுமே வத்தி இருந்ததுன்னா செல்வம் சேராது. கையை பார்த்தோம்னா கண்டுபிடிக்கலாம், செல்வம் சேருமா, வண்டி வாகனம்.